கழகம் எதற்காக தோற்றுவிக்கப்பட்டது? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தொண்டர்களுக்காக இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள். பின்பு இந்த இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக உருமாற்றி மூன்று முறை தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். புரட்சித் தலைவர் அவர்கள் மறைவுக்கு பின்னால் மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய அத்தனை நிலைகளிலும் நின்று எவ்வளவோ சோதனைகள் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தந்தார்கள். அதையெல்லாம் வென்று சாதித்து இந்த இயக்கத்தினை இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர்களை நிறுத்தி மாபெரும் வெற்றியடைந்தார்கள் என்பதுதான் வரலாறு. வரலாற்று சிறப்புக்கு இந்த கூட்டம், நம்முடைய கழகம் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கின்றீர்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏழு இடங்களில் தன்னுடைய டெபாசிட் தொகையை இழந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஏழுன்னா எத்தனை சட்டமன்ற தொகுதி வருது? நாற்பத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதியில் வருகிறது. பதினாலு நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாம் இடத்திற்கு போய் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப எத்தனை சட்டமன்ற தொகுதியில் வருகிறது? இந்த பழனிசாமி என்ற பெயரை சொல்வதற்கே நம்மளுக்கு வெட்கமாக இருக்கிறது. இவர் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற ஒரு வரைமுறையை நாம் உருவாக்கினோம். அனைத்து பேருமே தங்களுக்கு ஆதரவாளர்களை மட்டும் கூட்டி வைத்துக் கொண்டு போலியான பொதுக்குழுவை உருவாக்கி ஒற்றை தலைமைதான் வேண்டும், பழனிசாமி சிறப்பாக கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார், பழனிசாமி சிறப்பாக முதலமைச்சராக இருக்கிறார், அவர் வந்தால் அனைத்து தேர்தலும் நாம் மாபெரும் வெற்றி அடைவோம் என்று சொல்லிதான் ஒரு மிகப்பெரிய மாயையை உருவாக்கி உருவாக்கினார்கள். அதற்கு பின்னால் நடந்த என்ன தேர்தல்? பதினோரு தேர்தலில் பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் அத்தனையும் தோல்வியடைந்தார். இந்த மாபெரும் இயக்கத்தை படுபாதாளத்திலே இன்றைக்கு தள்ளி வைத்து இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அனைத்து தொண்டர்களும் வெம்பி வெதுங்கி என்ன செய்வதென்றே திக்கும் காடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையை உருவாக்கிய பழனிசாமிக்கு வருகின்ற காலங்களில் நாம் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதுதான் இன்றைய வரலாறு.